இப்போ சொல்ல போகிற ஒரு ஸ்டோரியில் ஒரு நபர் தான் புத்திசாலி. அது யாருங்கிறத நீங்களே சொல்லுங்கள். Journey of Kutty Stories. ஒரு பெரிய நாட்டில் நிறைய அனுபவமும் அதிக அறிவும் உள்ள ஒரு சாமியார் இருக்கார். அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் அவங்களால தீர்க்க முடியாத கேள்வியை அவர்கிட்ட சொல்லி அதற்கான பதிலையும் கேட்டுக்கிருவாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு சின்ன பையன் அந்த சாமியாரை சோதிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறான். அவன் கையில் ஒரு சின்ன கிளியை எடுத்துட்டு அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக போகிறான். இப்போ அந்த சாமியார் கிட்ட, சாமி என் கையில் ஒரு சின்ன கிளி இருக்கு, அது இறந்து போச்சா இல்லை உயிரோடு இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். அந்த சாமியார் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அது இறந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பையன் அவன் கையை திறந்து, இந்த கிளி உயிரோட தான் இருக்குது, நான் வச்ச சோதனையில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போகிறான். அங்கேருந்த மக்கள் எல்லாரும் அந்த சாமியார்கிட்ட, நீங்கள் ரொம்பவே புத்திசாலியான ஒருத்தர், ஏன் இதை தவறாக சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதான் அந்த சாமியார் ஒன்று சொல்கிறாரு, ஒருவேளை அந்த கிளி உயிரோட இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்னா என்னை முட்டாளாக காட்டணுங்கிறதுக்காக அந்த பையன் அந்த கிளியை கொன்றிருப்பான். ஆனால் நான் இறந்துருச்சுன்னு சொன்னதுனால தான் அவன் அந்த கிளியை கொல்லாமல் உயிரோட பறக்க விட்டான். அந்த கிளி உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக நான் முட்டாளாவே இருந்துட்டு போகிறேன்னு அந்த சாமியார் சொல்கிறாரு. இப்போ அந்த கதையில் யார் புத்திசாலின்னு நினைக்கிறீங்க? அவரை முட்டாளா ஆக்க நினச்ச அந்த சின்ன பையனா, இல்லை தன்னை முட்டாளா காட்டிக்கிட்ட அந்த சாமியாரா? உங்களோட பதில் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.